வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இலங்கை விசஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான இரண்டாவது இறுதியுமான ஒரு நாள் போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இலங்கை நேரப்படி சரியாக ஒரு மணி அளவில் இந்த போட்டி இடம்பெறும் என்பது இடம்பெறும். அதே போல இந்த போட்டி தொடரினை தீர்மானிக்கக்கூடிய ஒரு போட்டியாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக ஏற்கனவே முதலாவது போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இரண்டாவது போட்டி ஜிம்பாப்வே வெற்றி பெற்றால் தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் வரும். அப்படி இல்லை என்று சொன்னால் இலங்கை வெற்றி பெறுமாக இருந்தால் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே இலங்கை அணி வெற்றி கொள்வார்கள். ஆனால் இன்றைய போட்டியிலே இலங்கை அணியில் ஒரு மாற்றம் நிகழும் என்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மாற்றம் என்ன என்பது தொடர்பாக இந்த காணொலியை உங்களுக்கு தர காத்துக் கொண்டிருக்கிறேன். அதே போல யுஏஇ பாகிஸ்தான் அணிகளுக்கான டி டுவெண்டி போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த போட்டியிலே பாகிஸ்தான் அணியினர் முப்பத்தொரு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருந்தார்கள். அது என்ன போட்டி, எப்பொழுது இடம்பெற்றது, யார் யார் பாகிஸ்தான் அணியில் விளையாடினார்கள் என்பது தொடர்பாகலாம் இந்த காணொலியை நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாங்கள் இலங்கையில் இருந்து ஆரம்பிப்போம். அதாவது இலங்கை வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடர், அதே போன்று மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடர் என்பதாக ஜிம்பாப்வேயில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே முதலாவது போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றிருந்தார்கள். இரண்டாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டியும் ஹராரே மைதானத்தில் இடம்பெற இருக்கின்ற போட்டி. குறிப்பாக இந்த போட்டிக்கு டிஆர்எஸ் முறை இல்லை என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று இந்த இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற இந்த போட்டி தொடரினை தீர்மானிக்கக்கூடிய ஒரு போட்டியாக அமைந்திருக்கின்றது. காரணம், இந்த தொடரிலே ஏற்கனவே இலங்கை அணி முதலாவது போட்டியில் வெற்றி பெற்றிருந்தார்கள். குறிப்பாக மிகச்சிறந்த ஒரு பந்துவீச்சு பிரதியினை வெளிப்படுத்தி இருந்தார் டில்ஷான் மதுசங்கவினுடைய அந்த ஹெட்ரிக் பந்துவீச்சு பிரதியிலே தான் இலங்கை அணி வெற்றி பெற்றிருந்தார்கள். இரண்டாவது போட்டி இன்றைய தினம். இந்த போட்டியிலே ஜிம்பாப்வே வெற்றி பெறுமாக இருந்தால் தொடரினை ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் நிறைவு நிறைவுக்கு வரும். அப்படி இல்லை என்று சொன்னால் இலங்கை அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இந்த தொடரினை இலங்கை அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வெற்றி கொள்வார்கள் என்ற ரீதியிலே தான் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டிக்காக வேண்டி இலங்கை குழாத்தில் ஒரே ஒரு மாற்றத்தை மாத்திரமே இலங்கை குழாம் செய்ய இருக்கின்றது. அதாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இருக்கக்கூடிய நிஷான் மதுஸ்கவுக்கு பதிலாக இலங்கை அணி ஏ அணியில் மிகச்சிறப்பாக பிரகாசித்த நுவனிந்து பெர்னாண்டோவுக்கு வாய்ப்பு வழங்க இருப்பதாக தேர்வு குழு தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக துன்னிசங்கோடு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக நுவனிந்து பெர்னாண்டோ வருவார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. இது இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒன்றுதான். காரணம், நிஷா நிஷான் மதுஸ்கா அண்மை காலமாக ஹோம் அவுட் நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றார். அதாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கி பார்க்கலாம் என்பதாக இலங்கை தேர்வுக்குழு முடிவெடுத்து தான் இந்த முடிவினை செய்திருக்கின்றார்கள். இந்த போட்டியிலே நுவனிந்து பெர்னாண்டோ கண்டிப்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வருவார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. அதே போல் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் யுஏஇல் இடம்பெறக்கூடிய முக்கோண தொடர் பாகிஸ்தான், யுஏஇ, அதே போல ஆப்கானிஸ்தான் ஆகிய இந்த மூன்று அணிகள் பங்கு கொள்கின்ற இந்த முக்கோண தொடருடைய இரண்டாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. பாகிஸ்தான் வர்சஸ் யுஏஇ அணிகளுக்கான போட்டி. இந்த போட்டியிலே முதல்ல துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் நூத்தி இருநூத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகள் இழந்திருந்தார்கள். இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் வேகமாக துடுப்படுத்தாடி இருந்தார்கள். அதிக ஓட்டத்தினையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். குறிப்பாக பாகிஸ்தான் அணி சார்பாக ஃபர்ஹான் ஐ எட்டு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று சைம் அயூப் மீண்டும் போமுக்கு வந்தது போல் தெரிகிறது. அற்புதமாக துடுப்படுத்தாடி இருந்தார். முப்பத்தெட்டு பந்துகளுக்கு அறுபத்தி ஒன்பது ஓட்டங்கள், ஏழு நான்கு ஓட்டம், நான்கு ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி எண்பத்தி ஒன்று தசம் ஆறாக இருந்தது. அதே போன்று ஃபக்கர் ஜமான் ஆறு, சல்மான் அகா ஐந்து ஓட்டங்கள், அதே போன்று ஹசன் நவாஸ் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி ஆறு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம், ஆறு ஆறு ஓட்டம் மடங்களாக. அதே போன்று முகமது நவாஸ் இருபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஹரிஸ் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இருந்து வெளியேறியிருந்தார். ஃபஹீம் ஆசிப் பதினாறு ஓட்டங்கள் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் பாகிஸ்தான் அணியினுடைய வீரர்கள். மொத்தமாக பாகிஸ்தான் இருநூத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். சகல விக்கெட்களும் இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே யுஏஇ பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜுனைத் நான்கு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று கான் நான்கு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ஹைதர் அலி நான்கு ஓவர் பந்து வீசி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய யுஏஇ அணியினர் நூத்தி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே யுஏ அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார் ஆசிப் கான். அற்புதமான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். குறிப்பாக எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தார். முப்பத்தைந்து பதிலுக்கு ஆறு நான்கு ஓட்டம், ஆறு ஆறு ஓட்டம் இடங்களாக ஸ்ட்ரைக் இருநூத்தி இருபதாக இருந்தது. இந்த போட்டியிலே பாகிஸ்தான் அணியினர் முப்பத்தொரு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே அபாரமான வெற்றியினை பதிவு செய்திருந்தார்கள். பாகிஸ்தான் அணி சார்பாக சல்மான் மிர்சா நான்கு கோல் பந்து வீசி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட், ஹசன் அலி நான்கு கோல் பந்து வீசி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல முகமது நவாஸ் நான்கு கோல் பந்து வீசி இருபத்தி ஒரு ஓட்டத்திற்கு இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த போட்டியிலே பாகிஸ்தான் அணி தொடர்ச்சியாக இரண்டு வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் இந்த தொடரில் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இதே போல மற்றும் ஒரு கால்வியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆசிர். வணக்கம் நேர்களே.